உனக்கென unakkenapirathene.
Sadhana.
ஆ hi.
Sadhana, எப்படி இருக்க? ரூம் ஓகேவா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
இல்ல ராஜு, ஓகே. இவங்க ஓ ஹாய், ரொம்ப தேங்க்ஸுங்க.
என்னோட ஒய்ஃப்.
நேற்று உங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு மிகப்பெரிய உதவி பண்ணாங்க, அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
Thanks எல்லாம் எதுக்கு, இருக்கட்டும்.
இல்லை, எல்லாருக்கும் இந்த மனசு வராதுல்ல. ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் அப்புறம் என்ன இந்த ஹாஸ்டல்ல தங்க வச்சு யார் இதெல்லாம் இப்படி பண்றாங்க? உங்க ஹஸ்பண்டுக்கு உண்மையிலே ரொம்ப நல்ல மனசு.
கண்டிப்பா.
ஆ, அப்புறம் சொல்லுங்க, என்ன நீங்க என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
ஒன்னும் இல்லம்மா, உன்னை பத்தி என் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் சொன்னாரு.
என்ன பண்ண, போன ஜென்மத்திலையா இல்ல இந்த ஜென்மத்திலையா தெரியல, ஏதோ பாவம் பண்ணிட்டேன், அதனாலதான் என் நிலைமை இந்த மாதிரி ஆச்சு.
ஏய் சாதனா, இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. என்னாச்சுன்னு இவ்வளோ கவலைப்படுறீங்க? டாக்டர் என்னங்க உங்களுக்கு டைம் கொடுக்கறது? உங்க வாழ்க்கை உங்க கையில தான். இருக்கிற நாள்ல சந்தோஷமா இருக்கணும்னு நினைங்க. இப்படியெல்லாம் கவலைப்படாதீங்க.
இல்லைங்க, நான் உங்களை அக்கான்னு கூப்பிடலாமா?
கூப்பிடுமா.
நான் எங்க வீட்டில் இருக்கிற வரைக்கும் கவலைப்பட்டதே இல்லை, ரொம்ப ஜாலியா ஹாப்பியா இருப்பேன். ஏன்னா என்ன நினைச்சு அப்பா அம்மா கவலைப்படக்கூடாது, நான் சந்தோஷமா இருக்கிற பார்த்தா அவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு. ஆனா ஏன் முன்ன அவங்க சந்தோஷமா இருக்கிற மாதிரி காமிச்சுக்கிட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கும் போதெல்லாம் என்ன சொல்லி மட்டும்தான் பேசிக்குவாங்க, அழுவாங்க. என்னால அதை பார்க்க முடியல. அதனாலதான் அங்க இருக்கவே கூடாதுன்னு நான் இங்க வந்தேன். ஆனா இங்க வந்த பிறகுதான் புரியுது, தனிமையோட வலி ரொம்ப கொடுமையானது. அப்பா அம்மா பிரிஞ்சு இந்த ஒரு நாளை என்னால இருக்க முடியல. அவங்க நினைப்பா இருக்கு, நான் வாழ்க்கை ஃபுல்லா இல்லைன்னு நினைக்க மாத்திர அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. கடவுள் எனக்கு மட்டும் இல்ல, என் அப்பா அம்மாவுக்கு சேர்த்து கஷ்டத்தை கொடுத்துட்டாரு.
ஏய் வேண்டாமா, பாரு சாதனா,
அக்கா.
அழாதம்மா. கடவுள் உனக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டாருன்னு நினைக்காத. ஏதோ உனக்கு சொல்ல விரும்புறாருன்னு நினை. கஷ்டத்தை சந்தோஷமா மாத்து.
அக்கா.
ஆமாமா, பாசிட்டிவா நினை. கண்டிப்பா உனக்கு சரியா போகும் நினை. டாக்டர் தானே உனக்கு டைம் ஆறு மாசம்னு சொன்னாங்க, கடவுள் சொல்லலையே.
இதெல்லாம் பேச நல்லா இருக்கும்க்கா, ஆனா ரியல் லைஃப்ல
புரியுதுமா. ஆனா நம்ம வாழ்ற நாள் சந்தோஷமா வாழலாம்ல. கஷ்டப்படாத, ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சு வாழு, சந்தோஷமா இரு. ஏதாவது ஒரு வகையில உனக்கு நல்லது நடக்கும்.
அக்கா, நீங்க பேசுற கேட்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. உண்மைதான்க்கா, உங்க பேச்ச கேட்டோன்னே கொஞ்சம் தெளிவா இருக்கேன். இனி கவலைப்பட மாட்டேன்க்கா. கண்டிப்பாக்கா, ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா கழிக்கிறேன், ஹாப்பியா இருப்பேன்.
சரிம்மா.
அப்புறம் எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
சொல்லுமா.
ராஜு, எனக்கு ஏதாவது ஜாப் பார்த்து கொடுக்க முடியுமா?
ஜாப்?
ஆமா ராஜு, ஏதாவது அக்கவுண்ட்ஸ் வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, நான் சூப்பரா பண்ணுவேன்.
ஆ சரிம்மா. ம், என் ஆஃபீஸில் கூட கேட்டு பார்க்குறேன். இன்னைக்கு கேட்டுட்டு உனக்கு ஈவினிங் கால் பண்ணுறேன். நாளையிலேருந்து ஜாயின் பண்ணிக்கோ.
ஆ சரி ராஜு, ரொம்ப ரொம்ப thanks.
பரவாயில்லம்மா.
சாதனா, எங்க வீட்டுக்கு நீ வாரியா?
எப்போக்கா?
எப்பவுமே.
வேணாக்கா, எப்பயாவது ஒன் டைம்னா வாரேன். எனக்கு இந்த ஹாஸ்டல் ரொம்ப பிடிச்சிருக்கு. சுத்தி உள்ள எல்லாரும் நல்லா பேசுறாங்க. அப்புறம் நாளையில இருந்து நான் வேலைக்கு போயிட்டா நான் வாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு ஜாலியா இருப்பேன். இங்கேயே இருந்துக்கிறேன்க்கா.
சரிம்மா. ஆனா எங்களை பார்க்கணும், எங்க வீட்டுக்கு வரணும்னா சொல்லு, உடனே வந்து கூட்டிட்டு போறோம். அப்புறம் எது ஒண்ணுனாலும் எங்களுக்கு உடனே கால் பண்ணு.
கண்டிப்பாக்கா. தெரியாத ஊருக்கு வரோம், எப்படி கஷ்டப்படுறோமோன்னு ரொம்ப பயந்தேன். ஆனா கடவுள் இந்த ஒரு விஷயத்துல என்ன கைவிடல, உங்களை கண்ணில் காமிச்சிருக்காரு.
<laughs> சரிம்மா. ம், சீக்கிரம் சாப்பிடு, நான் கிளம்பட்டுமா? ஏன்னா ஆஃபீஸ்க்கு இவங்களுக்கு லேட் ஆகும்.
ஓகேக்கா, நீங்க போயிட்டு வாங்க.
சரி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோ, ஹாப்பியா இரு.
கண்டிப்பாக்கா.
அப்புறம் எப்பயாவது உனக்கு உன் குடும்பத்தை பத்தி, அப்பா அம்மாவை பத்தி இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சுன்னா?
கண்டிப்பா சொல்றேன்க்கா.
ஆ சரிம்மா.
சரி சாதனா, நாங்க கிளம்புறோம்.
ம் சரி ராஜு.
அப்புறம் நீ தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ற இல்லை பேசணும்னு தோணுச்சுன்னா எனக்கு கால் பண்ணு.
ம் சரிக்கா.
சரிம்மா, நாங்கள் கிளம்புறோம், சீக்கிரம் போய் சாப்பிடு.
ஆ சரிக்கா.
போலாமா?
போலாண்டி. உன்னை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு.
என்னங்க,
அழகா பேசுனமா, அந்த பொண்ணுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும்.
நம்மளால வேற என்னங்க செய்ய முடியும்? அந்த பொண்ணுக்கு இப்போ கொடுக்கறது நம்ம தன்னம்பிக்கை தான். இதுல என்ன இருக்கு?
என் அழகிடி, நிஜமாதாண்டி என் அழகிடி நீ.
ஓய்
உன்னை இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
சரிங்க, சாதனா பார்த்துக்கிட்டே இருக்கா, போலாமா?
ம் ஓகே.
<laughs>
இவ்வளோ நாள் நான் வாழ்ந்த வாழ்க்கையை விட இது கொஞ்சம் புதுசு, வாழ்ந்துதான் பாப்போமே. அப்பா அம்மா கவலைப்படாதீங்க, நான் உங்களை விட்டுட்டு வந்துட்டேன்னு ஃபீல் எல்லாம் பண்ணாதீங்க. ஹாப்பியா இருங்க. நானும் ஹாப்பியா இருக்க ட்ரை பண்றேன். சரி மாணிக்கம், நான் கிளம்புறேன்.
சாந்தி, இன்னும் ஒரு வாரம் இருக்கலாம், இப்படி உடனே போறேன்னு நிக்கிற.
இன்னும் ஒரு வாரமா? ஆத்தாடி, விட்டா நம்மள வீட்டுக்கே விட மாட்டான் போல.
சாந்தி,
நடந்து போற தூரத்துல என் வீடு. அடுத்து எப்பனாலும் வந்துக்கலாம். இன்னும் என்ன ஒரு வாரம்?
நீ அப்படிதான் சொல்லுவ, அப்புறம் வரவே மாட்ட.
அதான் வந்து ஒரு வாரம் இருந்திருக்கேனே. ஒரு வாரத்துல ஒரு மணி நேரமாவது என் வீட்டுக்கு விட்டியா? ஊருக்கு போன கையோட இங்க வந்தது. இப்பதான் என் வீட்டுக்கே போறேன்.
சரி போ, போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு திரும்ப இங்க வந்துரு.
ஏய் என்னடா, என் வீட்டுக்காரி என் பிள்ளையெல்லாம் நான் பார்க்கணுமா வேணாமா? சும்மா இங்க வா இங்க வான்னு.
சாந்தி, நீ தானே ஆசைப்பட்ட இங்க இருக்கணும்னு.
டேய் தம்பி போதும்டா, நீ ஆசைப்பட்டேன்னா என்னன்னு வந்து என்கிட்ட கேளு.
சாந்தி,
ஆள விட்றா சாமி, நான் போறேன். மதினி போறேன்னு சொல்லாதீங்க, போயிட்டு வாரேன்னு சொல்லுங்க. ரொம்ப முக்கியம். ரெண்டும் நம்மள சம்பளம் இல்லாத வேலைக்காரின்னு நினைச்சிருச்சீங்க போல. மதினி, நீங்க உங்க வீட்டுக்கு போறத நினைச்சா கொஞ்சம் கஷ்டமா? ரொம்ப ஃபீல் எல்லாம் பண்ணாதம்மா. நான் கிளம்புறேன், ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள போங்க.
ஏன் சாந்தி, வா, நான் உன்னை வீட்டுல கொண்டு போய் விட்டுறேன்.
டேய் உங்க மச்சான வர சொல்லிருக்கேன், வந்துட்டு இருக்காராம், அப்படியே கூட போய்க்கிறேன். கிளம்புறேன்டா.
சரி சாந்தி, அப்பப்ப வந்துட்டு போ.
சரிதான், இனி இந்த ஜென்மத்துக்குள்ள எந்த ஜென்மத்துக்கும் இவன் வீட்டு பக்கமே வரக்கூடாது. ஒரு வாரத்தை ஒரு யுகம் மாதிரி காமிச்சிட்டான்.
சாந்தி,
ஐயய்ய, இவன் போக விட மாட்டான் போல.
ஏ சாந்தி.
கிளம்புறேன்டா, இந்த உங்க மச்சான்ட்டாங்க பாரு.
இப்படியே ஆளாளுக்கு யோசனை பண்ணிட்டு இருந்தா என்ன பண்றது? ஏதாவது யோசிங்க.
ஏ நந்தினி, எனக்கு ஒரு யோசனை.
சொல்லுடா சொல்லுடா, ஏன் முழிக்கிற?
ம்
சொல்லு கண்ணானா, என்ன யோசனை?
அது வந்துமா, மாப்பிள்ளைய கடத்திடுவோம்.
மாப்பிள்ளைய கடத்தவா?
ஆமா, கடத்திட்டா கல்யாணம் நின்றோம்ல. டேய் டேய், ஏதாவது வஞ்சிர போறேன். ஏய், மாப்பிள்ளையெல்லாம் கடத்த வேண்டாம். பிரச்சனை யாரால? சிவானி அம்மா தானே. பேசாம அவங்க அம்மாவை தூக்கிடுவோம். எப்படி?
ரொம்ப கேவலமான ஐடியா, சிரிக்காத.
ஏ, எல்லாம் கொஞ்சம் சீரியஸா இருக்கீங்களா? அவளே இவ்வளவு கவலைப்பட்டு வந்து பேசிட்டு இருக்கா, ஆள் ஆளுக்கு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க.
அதானே, கொஞ்ச நாளும் பொறுப்பாருங்க. என்னங்க, மாப்பிள்ளையும் தூக்க வேண்டாம், சிவானி அம்மாவையும் தூக்க வேண்டாம். பேசாம சிவானியவே தூக்கிடுவோம். எப்படி சூப்பர் ஐடியாவா?
எல்லாரும் இருக்கிறாங்கன்னு பாக்குறேன்.
ஓ, இல்லைனா என் ஐடியாவுக்கு தூக்கி பாராட்டுவியா?
தூக்கிட்டு போய் எங்கேயாவது மலையில இருந்து உருட்டி விட்டுருவேன்.
டேய் மாடே, கொன்றுவேன்.
கல்யாணத்தை நிப்பாட்ட ஐடியா கொடுங்கன்னா ஆள் ஆளுக்கு ஜெயிலுக்கு போக ஐடியா கொடுக்குறீங்க.
திரு அண்ணா, நான் இப்ப கல்யாணத்தை நிப்பாட்ட பத்தி ஏதாவது பேசுனேனா? எனக்கு கல்யாணம், எல்லாரும் வந்துருங்க, அதுக்காக தான் உங்களெல்லாம் இங்க கூப்பிட்டேன்.
சிவானி, உனக்கே பிடிக்காம நீ எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்? நான் பாத்துக்கிறேன், நீ பேசாம விடு.
நீ ஒன்னும் பாத்துக்க வேணானா. என் அம்மாக்கு நான் சரின்னு சொன்னதுக்கு எவ்வளவு சந்தோஷம் தெரியுமா? சொல்ல முடியாது. திடீர்னு நாளைக்கே கூட என் கல்யாணம்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அடுத்து உங்களை எப்ப பார்க்க முடியுதோ. அதுக்காக தான் எல்லாத்தையும் இங்க வர சொன்னேன். என் கல்யாணத்தை நிப்பாட்டுற பத்தி எல்லாம் யாரும் யோசிக்க வேணாம். என் கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்துருங்க.
ஏன் சிவானி, மாப்பிள்ளை வீட்டுல இருந்து இருநூறு பவுன் நகை உனக்கு போடுறாங்க. அப்பனா சாப்பாடு வகை வகையா விதவிதமா போடுவாங்கல்ல?
ஏய் கண்ணா,
இவளும் டேயா.
விதவிதமா வகை வகையா நிறைய கொட்டுவாங்க, வந்து மூக்கு பிடிக்க தின்னுட்டு போ. டேய் கண்ணா, இந்த அசிங்கம் தேவையா?
சிவா, நீ அதை விடு. மாப்பிள்ளை யாரு, நீ அதை சொல்லு.
நம்ம ஊர்லயே ஒரு பெரிய கம்பெனி இருக்கலானா, எஸ் எஸ்னு.
ஆ, டேய் டேய், எனக்கு தெரியும். ஓ ஆ, சொல்லுமா.
அந்த ஓனரோட பையனா, பேரு சரவணா.
சரவணா.
சிவானி, மாப்பிள்ள படிச்சிருக்கானா? வேலைக்கு எதுவும் போறானா? ஆமா நந்தினி, நிறைய படிச்சிருக்கானா. அவங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றான் போல.
ஓ சரிம்மா, நான் முத மாப்பிள்ளைய பத்தி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன்.
விசாரிச்சு என்ன பண்ண, கல்யாணம் தான் ஓகே ஆயிடுச்சுலனா விடு. திரு, நீங்க பையனை பத்தி என்ன ஏதுன்னு விசாரிங்க. நல்லவனா இருந்தா கட்டிக்கட்டும். பையன் நல்லவன் இல்ல, கேரக்டர் சரியில்லை, குடும்பம் சரியில்லைனா நம்ம எல்லாம் சேர்ந்து ஏதாவது பிளான் பண்ணலாம். ஆமா, அதுவும் சரிதான். பையன் ஒருவேளை நல்லவனா இருந்தா சிவானி வீட்ல இம்சை அனுபவிக்கிறதுக்கு அங்க போய் சந்தோஷமா இருப்பாள்ல. அப்படியெல்லாம் நினைக்காத நந்தினி, பேய்கிட்ட இருந்து தப்பிச்சு பிசாசு கிட்ட போய் மாட்ட போறேன்.
ஏ சிவானி, அப்பனா உங்க அம்மா பேயா?
இல்ல, காட்டேரி.
<laughs> அப்படியா?
ஏ சிவானி, சரி விடு. அப்பனா காட்டேரிக்கு பிசாசு உனக்கு ஓகே தானே?
ஏய் பாவம்ப்பா இந்த பிள்ளை, நம்ம கிட்ட பேசுனா கொஞ்சம் ஆறுதலா இருக்கும்னு நம்மளெல்லாம் கூப்பிட்டு பேசுது. ஆள் ஆளுக்கு ஓவரா நக்கல் அடிக்கிறீங்க.
டேய் தம்பி, நாங்க இப்படி எல்லாம் நக்கல் அடிக்கிறதே அவ சிரிக்கிறதுக்காக தான்.
தம்பியா?
ஆமாண்டா தம்பி, பிரச்சனைன்னு உட்காந்து அழ முடியுமா? ஆளாளுக்கு ஒவ்வொன்னு பேசினாதான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
ரொம்ப நல்ல பேச்சுமா, பேசுங்க பேசுங்க.
ம் உண்மைதான் ஹாஷினி, வீட்டுல இருக்க மொத்தெல்லாம் பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனா உங்க எல்லாத்தையும் பார்த்து இப்படி பேச மாத்திரதான் என் கல்யாணத்தை நினைச்சா கூட எனக்கு சிரிப்பு தான் வருது. அதான் நம்ம ஃப்ரெண்டோட பவர் சிவானி. உண்மைதான்.
இங்க பாரு சிவா, சந்தோஷமா இரு. நம்மள மீறி என்ன நடந்துற போகுது? உன் கல்யாணத்துக்கு அண்ணன் கண்டிப்பா வருவேன். அதுக்கு முன்ன மாப்பிள்ள அவங்க குடும்பம் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ கல்யாணத்துக்கு தயாராகு. இல்ல கல்யாணமே பிடிக்கல அப்படின்னா அதையும் சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
இல்லண்ணா, சக்தி அண்ணாவும் மாப்பிள்ளை நல்லவன் தான் சொன்னான். இப்ப நான் கல்யாணம் வேண்டான்ட்டா என் அம்மா காட்டேரியா இருக்கிறவங்க ரத்த காட்டேரியா மாறிடுவாங்க. அப்புறம் ஏன் பாடு அந்த வீட்டுல திண்டாட்டம் ஆயிடும். இதுக்கு அவங்க சொல்ல மாத்திர நீட்டா பாக்குற மாப்பிள்ளைய கட்டிக்கிட்டு அவங்க கண்ணுக்கு தெரியாம எங்கேயாவது போயிடுறேன்.
ஏ சிவா, இப்படிதான் பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
அண்ணா நான் சந்தோஷமா தான் பேசுறேன், நீ ஒன்னும் நினைக்காத. சரி சிவானி, நீ போட்டு குழப்பிக்காத. உன்னோட கல்யாண தேதி நேரம் இதை மட்டும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடு, நாங்க எல்லாத்தையும் பாத்துக்கிறோம். ஆ சரி வாசுகி. ஆ இல்ல இல்ல சரிங்க நீ. <laughs> ஏய் ஆமா, நீ எங்க அண்ணனை எப்படி பாத்துக்கிறீங்க? அண்ணனை ஒழுங்கா கவனிச்சுக்கிறீங்களா இல்ல எங்க அண்ணனை வச்சு கொடுமைப்படுத்துறீங்களா? ஆ அது உங்க அண்ணன்ட்டே கேளு. என்னன்னா?
ரொம்ப பண்றாடா அண்ணனை, ரொம்ப டார்ச்சர் பண்றா.
ஏய் திரு,
பாத்தியா பாத்தியா உங்க எல்லார் மணிக்கே எப்படி மிரட்டுறான்னு. அண்ணே ரொம்ப பாவம்டா.
ஏய் கொன்று வேண்டா, நான் உன்னை கொடுமைப்படுத்துறேனா? வேண்டாம் திரு.
உன்ன மாதிரிதான் அண்ணனும் மாட்டிக்கிட்டேன், தப்பிக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன்.
இருப்படா இருப்ப உன்ன.
ஏய் வேண்டாமா.
<laughs> அண்ணா, வாசுகி கிட்ட கொடுமை அனுபவிக்கிறது சுகந்தானா? சும்மா அனுபவி அப்படி சொல்லி என் நாத்தனாரே.
ஏய் என்ன திடீர்னு வாசுகி சப்போர்ட்டு?
என்னதான் இருந்தாலும் வாசுகி ஏன் அண்ணி, உன்னை விட அன்னைக்கு தான் நான் சப்போர்ட் அதிகம்.
சரிதான்.
<laughs> சொல்லுண்ணா.
ஏய் சிவா, அப்புறம் உன்கிட்ட கேட்கணும்னு நினைச்சேன்.
என்னண்ணா?
ஸ்வேதா எப்படிமா இருக்கா?
ஸ்வேதாவா? சூப்பர்ண்ணா, என் வீட்டுக்கு ஏத்த ம் அண்ணனை புரிஞ்சுக்கிட்ட ஒரு நல்ல பொண்ணா இருக்கா.
ஓ, நல்லா புரிஞ்சுக்கிட்டாலோ?
ஆமாண்ணா, நீ எல்லாம் பார்த்தா அசந்துடுவ.
அதுதாமா ஆசை. எவ்வளவு நாள் ஆச்சு அந்த பொண்ணை பார்த்து.
டேய் திரு,
பொறுமா பேசிக்கிட்டு இருக்கேன்ல, நீ சொல்லுமா. என்னெல்லாம் கேக்குறாளா? ஸ்வேதாவை பார்க்கணும்னு ஆசையா இருக்குமா? ஒரு நாள் நான் எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரியா?
டேய் உன்னை கொன்று வேண்டா.
<laughs>
நீ சொல்லுண்ணா, நான் எப்ப வேணாலும் கூட்டிட்டு வரேன்.
அப்படியா? அப்பனா ஓகே. இன்னைக்கு உன் அண்ணி வீட்டுல இல்லையோ அன்னைக்கு சொல்றேன், கூட்டிட்டு வா.
ஆ okay okay. டேய் வர வர உனக்கு சேட்டை கூடி போச்சு.
உனக்கு என்னமா, நீ ஏன் கோபப்படுற?
திரு வேண்டாம்.
ஸ்வேதா எனக்காக என்னெல்லாம் பண்ணா, எவ்வளவு ரிஸ்க் எடுத்து ஊருக்கெல்லாம் வந்தா. அதை விட என்னாலதான் அவ பழசெல்லாம் மறந்துட்டா. எனக்காக என்ன வேணாலும் செய்யணும்னு நினைச்சா. என்னமாமா ஸ்வேதாவை பார்க்கணும் போலயே இருக்கு. ஆ எப்போ பார்க்க போறேனோ.
டேய் திரு, வர வர ரொம்ப பண்றடா. உன்ன
<laughs> ஏ வாசுகி, வேண்டாம் வேண்டாம், சும்மா சும்மாதாமா.
சும்மா இன்னொரு பொண்ணை பத்தி பேசுவியா? அதுவும் அந்த ஸ்வேதா பத்தி.
நீ என்ன சொல்றேன்னு பாக்குறதுக்காக சொன்னேன். பரவாயில்ல, ரொம்ப அழகா கோபப்படுற.
நான் கோபப்படுறது உனக்கு சந்தோஷமா?
ம், ரொம்ப சந்தோஷம்.
இருடா, உன்னை வச்சுக்கிறேன்.
சரிம்மா.
திரு அண்ணா, நீ ரொம்ப மாறிட்ட. இந்திலாம் இந்த அளவுக்கு ஜாலியா பேசவே மாட்ட. இப்போ நீ ரொம்ப மாறிட்டனா?
அதுவா, எல்லாம் உன் அண்ணி வந்ததுக்கு அப்புறம் என்னென்ன என் வாழ்க்கையவே மாத்திட்டா.
ம், நிஜமா?
சும்மா லூசு, சொன்னா உடனே நம்பிருவியா?
திரு
உண்மைதாமா, நான் இவ்வளவு சந்தோஷமா இருக்கேனா அதுக்கு முழு காரணமும் நீதான்.
ம்,
போதும் போதும், நாங்கெல்லாம் இருக்கோம். உங்க ரொமான்ஸ தனியா வச்சுக்கோங்க.
உனக்கு என்ன?
நீ இப்படியெல்லாம் பேச மாட்டேங்கிறேல,
ஓ, அதனால உனக்கு
கொஞ்சம் கடுப்பா இருக்கு.
இருக்கும் இருக்கும். திரு அண்ணா, உன்னை பார்க்கவே எனக்கு சந்தோஷமா இருக்கு. எப்பவும் இப்படியே இரு.
கண்டிப்பாமா, அதே மாதிரி உன்னையும் சந்தோஷமா பாத்துக்குவேன். கல்யாணத்தை பத்திலாம் நீ எதுவும் நினைக்காத, நான் பாத்துக்கிறேன்.
தெரியும்ண்ணா, அதுக்காக தானே உன்கிட்ட சொல்ல வந்தேன்.
பையன் நல்ல பையனா பாப்போம். ஓகேனா உனக்கு கல்யாணத்துக்கு ஓகே தானே?
ம், வேற வழி, அதான் முடிவு பண்ணிட்டாங்களே, என்ன பண்ண
இங்க பாரு சிவானி, பையன் நல்ல பையனா இருந்தா மட்டும்தான், இல்லைன்னா அண்ணன் உன் கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்.
முடியுமாண்ணா உன்னால?
என் தங்கச்சிக்காக என்ன வேணாலும் செய்வேன்.
லவ் யூண்ணா.
லவ் யூமா தங்கச்சி. சரிம்மா சிவானி, எல்லாம் ஓகே. உன் கல்யாணத்துக்கு என்னென்ன சாப்பாடோ அந்த லிஸ்ட் மட்டும் எனக்கு அனுப்பி விட்டுரு. ஏன்னா ஐ அம் வெயிட்டிங்.
உனக்கு சாப்பாடு தானே வேணும்? எனக்கு கல்யாணம் முடிஞ்சாலும் சரி முடியாட்டியும் சரி, என்னென்ன வேணும்னு லிஸ்ட் போட்டு கொடு, நான் உனக்கு செஞ்சு கொடுத்துறேன்.
செஞ்சாலாம் வேண்டாமா, நீ செஞ்சு சாப்பிடுறது கொஞ்சம் ரிஸ்க். கடையில ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துறேன்.
நான் இவனை என் கல்யாணத்துக்கு கூட்டிட்டே வந்துடாத.
<laughs> சரிம்மா.
இருவாண்ணா, நான் கிளம்பட்டா?
ம், பார்த்து போயிட்டு வா.
நான் நான் எவ்வளோ கஷ்டத்தோட இங்க வந்தேன் தெரியுமா? உங்களெல்லாம் பார்த்து இப்படி பேசினோன்னு எதுக்கு இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டோம் அப்படின்னு தோணுதுண்ணா. எல்லாத்தையுமே மறந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணா.
எப்பவும் நீ சந்தோஷமா இருப்ப, நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிண்ணா. நந்தினி போலாமா? ஆ, இத வாரேன் சிவானி. ம்.
தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்ல.
மாமனார் அள்ளி நீ தாவணி போட்டுங்க மச்சினி யாரும் இல்லை.
ஏய், என்ன நடக்குது இங்க?
சாந்திமா, நீங்களா?
என்னடா நடக்குது? வீட்டுக்குள்ள ஒரே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். அது அது வந்துமா? ஏய் poomari, poomari எங்கடி இருக்க? நீ தான் வீட்டை பாத்துக்க லட்சணமா? இங்க வாடி.